அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து Pada Chakrasana. பாதம்னா காலு, சக்ராசனானா ரொட்டேஷனு. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அப்படியே நம்ம வந்து படுத்துக்கலாம். கால் நீட்டி நல்லா படுத்துக்கோங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து கைகள் ரெண்டும் உடம்புக்கு பக்கத்தில் இப்படி கீழே இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரே ஒரு கால் மட்டும் வந்து நம்ம இந்த ஒரு 40 டிகிரிக்கு வந்து இப்படி தூக்க போகிறோம். டோ வந்து இப்படி இருக்க டோ வந்து இப்படி பாயிண்ட் பண்ண போகிறோம். இதிலே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது இடது காலை தூக்கிட்டு அதே மாதிரி வைக்க போகிறோம். டோ வந்து இப்படி பாயிண்ட் பண்ணும். டோ இப்படி பாயிண்ட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும். அதுக்காக நம்ம அப்படி சொல்கிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி படுக்கும் போது நீங்கள் ஒன்று கவனிக்க வேண்டியது என்னென்னா, உங்களோட முதுகு தண்டு நல்லா நேராக இருக்கணும். கொஞ்சம் இப்படி கேப் மாதிரி வந்து இருந்துச்சுன்னா அப்புறம் இடுப்பு பகுதி வலிக்க ஆரம்பிச்சிடும். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம காலை வந்து அப்படியே வந்து சுழற்சி வந்து பண்ண போகிறோம். கைகளை அப்படியே கீழே வச்சுக்கலாம். இப்போது வலது காலை எடுத்துட்டு அப்படியே வந்து இடது பக்கமாக போயிட்டு காலை அப்படியே ஒரு சின்ன ஒரு வட்டம் போடுற மாதிரி இப்படி போடணும். இடது பக்கம் போய் இப்படி நேராக போய் வலது பக்கம் போய் இப்படி கீழே வரணும். ஒரு வட்டம் போட போகிறோம். ஓரளவுக்கு இருந்தாலும் இப்போ ரொம்ப பெருசாக போடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் வந்து முட்டி மடங்காமல் பண்ணணும், அதை பார்த்துக்கோங்க. இடது பக்கம் போய் வலது பக்கம் போயிட்டு அப்படியே அப்படியே சுற்றி வரப்போகிறோம். கீழே இப்படி வரணும். ஆனால் கீழே வந்து தொடாமல் பண்ணணும் மாட்டேன். 2 3 4 5 6. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது நம்ம இப்படி இடது பக்கத்துலேருந்து வலது பக்கம் வச்சோம். இப்போ அப்படியே வந்து வலது பக்கத்தில் ஆரம்பித்து இடது பக்கம் பண்ண போகிறோம். இப்போ எப்படி வந்து நம்ம ஆசனம் பண்ணும்போது வலது பக்கம் பண்ணுறோம், இடது பக்கம் பண்ணுறோம், அதே மாதிரி இந்த காலையும் பண்ணுவோம். ஆனால் வந்து clockwise and anti clockwise வந்து நம்ம சுழற்சி பண்ண போகிறோம். இப்போ வந்து கிளாக் வைஸ், இப்போ ஆன்டி கிளாக் வைஸ் பண்ண போகிறோம். இப்படி கீழே இருந்து இப்படி எடுத்துகிட்டு போயிட்டு இப்படி வந்து பண்ண போகிறோம். 1 2 3 4 5 6. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ அப்படியே நம்ம வலது காலில் பண்ணிவிட்டு இப்போ இடது காலில் வந்து பண்ண போகிறோம். இப்போ வந்து இப்படி பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து அப்படியே வந்து ஆன்டி கிளாக் வைஸ் பண்ண போகிறோம். இந்த பக்கத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். கீழே இப்படி போயிட்டு மேலே வரும். 1 2 3 4 5 6. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது தனித்தனியாக வந்து வலது கால் பண்ணிட்டோம், இடது கால் பண்ணிட்டோம், anti clock wise clock wise பண்ணிட்டோம். இப்போது ரெண்டு காலுமே சேர்த்து வச்சு பண்ண போகிறோம். ஒரு கால் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ரெண்டு கால் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் தூக்கிட்டு பண்ணுறதுக்கு. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த சுழற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படியே கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு இப்போ கைகள் வந்து நீங்கள் பக்கம் இப்படி சைடில் வந்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட பின்பகுதியில் வந்து கை இப்படி வச்சுக்கலாம். கையை மூடிட்டு இப்படி வச்சுக்கலாம். இப்போ தான் பிகினர்ஸாக இருக்கேன், என்னால் வந்து காலை ஃபுல்லாக அப்படியே நீட்ட முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்படி வச்சுக்கலாம். ரெண்டுமே உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். உங்கள் இடுப்பு இது பின்பகுதியில் கைகள் இப்படி வச்சுட்டு காலை வந்து இப்படி நேராக நீட்டணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ எனக்கு கால் நீட்டி நல்லா பழகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம கையை வந்து இப்படி சைடில் வச்சுட்டு இப்போ இப்படி தூக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். வைப்ரேஷன்னா உங்கள் வயிற்று பகுதியில் நல்லா அப்படியே வந்து ஒரு ஆடுற மாதிரி இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் நிறைய பலன்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு பிகினர்ஸ் இருக்கவும் கை கீழே வச்சுட்டு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ பண்ணலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து ரெண்டு காலுமே தூக்கிட்டே வந்து இப்போ நம்ம வந்து சுழற்சி பண்ண போகிறோம். கைகள் வந்து நம்ம இது கீழே வச்சுக்கலாம். காலை நீட்டிட்டு அப்படியே வந்து இப்படி சுழற்சி பண்ண போகிறோம். முட்டி மடங்காமல் அப்படியே இப்படி ஃபுல்லாக அப்படியே வரப்போகிறோம். 2 3 4 5 6. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து இது பண்ண போகிறோம். ஆப்போசிட் சைட் பண்ண போகிறோம். 1 2 3 4 5 6.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது Pada Chakrasana. Pada Chakrasana வந்து நம்ம அப்படியே படுத்துட்டு வந்து பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முன்னாடி ஆசனாஸ்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஜஸ்ட் அது வார்மிங் பண்ணுற மாதிரி இருக்கும். வார்மிங் ஆசனாஸ் மாதிரி இருக்கும். வார்மிங் ஸ்ட்ரெச்சஸ் அப்படின்னு சொல்லலாம். பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த லெக்ஸுக்கு வந்து நமக்கு ரொம்பவே வந்து நல்லது. ஸோ இப்போ வந்து நம்ம தைஸ் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய இருக்குது, தொடைப்பகுதி அதிகமாக இருக்குது, சதைகள் அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க தாராளமாக வந்து இதை செய்யலாம். இப்போ நம்ம செய்யும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சில இதுதான் பண்ணியிருப்போம். ஒரு 6 டைம் தான் வந்து நம்ம செஞ்சுருப்போம். அல்லது சுழற்சியில் வந்து கிளாக் வைஸ் வந்து 6 முறை, ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு 6 முறை அதுமாதிரி பண்ணியிருப்போம். நீங்கள் பண்ணும்போது வந்து கேப்பை விட்டு விட்டு அப்படியே நீங்கள் வந்து டைம் நிறைய டைம்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ரவுண்ட்ஸு வந்து நீங்கள் அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். வலது அதாவது clockwise anti clockwise பண்ணிவிட்டு ஒரு காலில், இன்னொரு காலிலையும் வந்து clockwise anti clockwise பண்ணிட்டுங்க. அதை வந்து நீங்கள் நிறைய டைமை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே அப்படியே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பிகினர்ஸாக இருக்கும்போது ஒரு காலில் வந்து செஞ்சுட்டே போங்க. அதுக்கப்புறமேட்டு 2 காலுமே வந்து சேர்த்து பண்ணலாம். சேர்த்து பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அந்த 2 கைகளுமே வந்து உங்களோட பின்பகுதியில், அதாவது பட்டு கீழே வந்து வைக்கிற மாதிரி வச்சுட்டு பண்ணலாம். அது வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு டஃப்பாக வேணும், அடுத்த லெவலுக்கு போகணுங்கிற மாதிரி இருந்ததுன்னா கையை கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரொட்டேஷன் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா பண்ணுதான் நம்ம வயிற்றுல வந்து கொஞ்சம் நல்ல ஒரு இழுவுத்தன்மை, ஒரு வைப்ரேஷன் வந்து ஏற்படும். இப்போ தொந்தி வந்து நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்போ அவங்களுக்குலாம் வந்து இது வந்து ரொம்பவே நல்லது. சுழற்சி பண்ணாலும் சரி, அப்படியே ஹோல்ட் பண்ணாலுமே சரி, வயிற்று பகுதியில் வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். அப்படியே ஆடு கடகடன்னு அப்படியே ஆடுற மாதிரி இருக்கும். அது பண்ணுறதுனால நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ் வந்து அக்யூமுலேட் ஆகிக்கிறத வந்து அது வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு கரைச்சி கொடுத்துரும். அப்புறம் அப்டமன் ஆர்கன்ஸ்க்குமே நல்லது. லெக்ஸுக்கு வந்து நல்லா வந்து உங்களுக்கு ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக போகும். இதை வந்து நீங்கள் டைமை வந்து ஆனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் ரவுண்ட்ஸை வந்து நீங்கள் அதிகமாக வந்து இன்க்ரீஸ் பண்ணால் தான் உங்களுக்கு பலன்கள் வந்து ஜாஸ்தி இருக்கும். அதுவும் வந்து நம்ம டெய்லி செஞ்சுக்கிட்டே வந்துட்டு ரவுண்ட்ஸும் இன்க்ரீஸ் பண்ணால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தொந்தி கரையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளுக்கு வந்து கொஞ்சம் தடவை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 4-5 நாள் விட்டுட்டு அப்புறம் பண்ணுற மாதிரினா நமக்கு அதோட பலன்களும் வராது, அது கரெக்டாக எதுவும் ஆகாது. அப்படி சொன்னீங்களே எங்களுக்கு வந்து தொப்பை வந்து குறையிலையேங்கிற மாதிரி இது இருக்கும். டெய்லி கண்டினியூஸாக செஞ்சுட்டே வந்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஆசிரமம் செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.